மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி. காளையார் கோயிலிருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டரு கொலக்கா கரையில் வரணும் பாதை. ஒரு அருமையான இடங்க. தோட்டம் வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நேயர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இடம் விற்கனாலும் சரி வாங்கினாலும் சரி ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு கரெக்டாக பண்ணி தருவோம். தோட்டம் வைக்கிறதுக்கு மிக அருமையான இடங்க இது. நல்ல செம்மண் பூமி. ரோட்டில் இருந்து ஒரு முந்நூறு மீட்ரு கொலக்கா கரையில் வந்தால் போதுங்க. ஒரு ஏக்கரு ஓனரோட விலை பதினஞ்சு லட்ச ரூபா. நெகோசியபிள் ரேட்டு தாங்க. விலை பேசிக்கலாம். ஒரு அருமையான செம்மண் பூமி. கிணறு இருக்குது. கிணறு லைட்டாக கொஞ்சம் வேலை பார்த்தோம்னா பயன்படுத்திக்கலாம். இபி சர்வீஸ் கிடையாது, நம்ம தான் எடுத்துக்கிறணும். லோ பட்ஜெட்டில் தோட்டம் வைக்கிறதுக்கு இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். ஒரு அருமையான செம்மண் பூமினால் தோட்டம் மிக அருமையாக வரும். எல்லா கன்றுமே சூப்பராக வரும். என் பாருங்கள், கிணறு பாருங்கள், உள்ளே தண்ணி கிடக்கு. கொஞ்சம் லைட்டாக தூர்வாரினீங்கன்னா இந்த கிணறை நம்ம பயன்படுத்த முடியும். இபி சர்வீஸ் நம்ம எடுத்துக்கிறணும். இல்லைன்னா சோலார் சிஸ்டம் போட்டு போர் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அது லோ பட்ஜெட் தான். ஊருக்கு மத்தியிலேயே தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஊர் இருக்குது. ஒரு சூப்பரான இடம். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.